இப்போது தலைவாசல் அமைப்பு கொடுக்குறோம் இல்லைங்களா? தலைவாசல் அமைப்பு கொடுக்குறதே வந்து பெரும்பாலும் அந்த காலத்தில் கொடுத்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 5.25 அடி 7 அடியை தாண்டலை. இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி போனீங்கன்னா 10 அடி உயரத்து 11 அடி உயரத்தில் தலைவாசல் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி எங்கே போனாலும் சரிங்க, இந்த பிரம்மாண்டம் அப்படிங்கிறத கொடுக்கறதுல தவறு கிடையாது. ஆனால் அந்த கட்டடத்தோட உயரம் அகலம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ சப்போஸ் உங்களை கட்டடம் வந்து நீங்கள் உயரமான கட்டட அமைப்பு கொடுத்தீங்கன்னா தலைவாசல் உயரம் கொடுத்தாலும் தவறு இல்லை. ஏன்னா அரண்மனைகள் எல்லாம் போனீங்கன்னா அரண்மனையுடைய உயரம் வந்து அதிகம். அப்போ அந்த இடத்துல நீங்கள் உயரமான தலைவாசல் கொடுக்கலாம். இன்றைக்கி அப்படி கிடையாது. வீட்டோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூஃப் மட்டும் வந்து 11 அடி வச்சுருக்கிறான். ஆனால் தலைவாசல் வந்து 8 அடி 9 அடி வச்சுருக்கான். முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தலைவாசல் நிலை கதவு இருக்கு இல்லைங்களா, அதுக்குமே ஒரு வாஸ்து முறைன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. இப்போது வீடு தான் வாஸ்துங்கிறோம். அதே மாதிரி நம்ம மனித உடம்போட வீட்டை பொருத்தி தான் பார்க்குறோம். இப்போ தலை வாசல் அப்படின்னா தலைக்கானதுங்கிறோம், தலைவனுக்கானதுங்கிறோம். அதே போல் இந்த தலை வாசலில் நிலை கதவுகள் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதே இன்றைய தலைமுறை வாஸ்துக்கு தெரியறதில்லை. இப்போது தலைப்பகுதின்னு எடுத்துட்டிங்கன்னா நம்மளுடைய உணவுகள் எல்லாமே உட்கொள்ளக்கூடியது, நம்ம உணவு எல்லாமே நம்ம உடம்புக்கு சேரக்கூடியது எல்லாமே வாய் அப்படிங்கிற அந்த தலைப்பகுதியிலேருந்து தான் நம்ம சேர்த்துறோம். அப்போ இந்த வாய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய இரண்டு உதடுகளும் சேர்ந்தது தான் அந்த வாய். அதே போல தான் ஒரு வீட்டுக்கு தலை வாசல்னு கொடுத்தாலும் இரண்டு கதவுகள் அப்படிங்கிறது கொடுக்கணும்.